ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சிக்கன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கோம், பட் மட்டன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து மட்டன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா எப்போவுமே இது போல் தான் செய்வீங்க. அவ்வளோ வர அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நம்ம வந்துட்டு போன்லெஸ், அதாவது எலும்பு இல்லாமல் கொத்துக்கறியாக வந்துட்டு நீங்கள் இதுக்கு எடுத்துக்கணும். தனிக்கறி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டன் உங்களுக்கு இது போல் தருவாங்க. இதில் வந்து நான் இப்போ த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்டே எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கறியெல்லாம் வந்துட்டு நம்ம அரைச்சி தான் இந்த ரெசிபி வந்து செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இது போல் சின்ன சின்ன பீசஸாக சிசர் வச்சு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக நம்ம மிக்சியில் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒழுங்காக அரையாது. நீங்கள் மட்டன் ஷாப்பில் கொத்துக்கறி அப்படின்னு கேட்டால் கூட உங்களுக்கு நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி உங்களுக்கு தந்துடுவாங்க. அதுவுமே உங்களுக்கு ரெசிபி செய்கிறதுக்கு சிம்பிளாக இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் டேரெக்டாக வாங்கிட்டு வந்து கூட இது போல் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெசிபி ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸுமே கோ த்ரூ பண்ணுங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மட்டன்லாம் சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மட்டன் மட்டும் தான் ஆட் பண்ணி அரைக்கணும். அது கூட எந்த ஒரு வாட்டருமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ அரைச்சி எடுத்த இந்த மட்டனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் அரைக்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா எக்ஸஸாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக காரம் வேணும்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூட மெயினாக மிளகு சீரக பொடி ஆட் பண்ண போகிறோம். மிளகு சீரகம் சோம்பு ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துகிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாஸ் எல்லாமே இந்த மட்டன் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ கோதுமை மாவு பிசைகிற அளவுக்கு நல்லாவே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகும் உங்களுக்கு. நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மட்டனோட கலரே உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். இது கூட ஆனியன் பொடியாக சாப் பண்ணி ஆட் பண்ணி சேர்த்து கூட நம்ம அரைக்கலாம். பட் அப்படி நம்ம வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். பட் இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த மட்டனோட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து இது கூட பொட்டுக்கடலை மாவு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை வந்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு பைண்டிங் ஏஜெண்ட்டாக நம்ம ஆட் பண்ணுறோம். இப்போ அந்த பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணதுக்கப்புறமா திரும்ப நல்லா மிக்சிங் கொடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து மட்டன் கோஃப்தா அல்லது மட்டன் கோலா உருண்டைன்னு சொல்லலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கிடையில் நம்ம கடாயில் வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணி ஒரு மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்பவுமே ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ரொம்ப லோவாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேகாது. ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கிடையில் நம்ம பால்ஸ் வந்து இது போல் உருட்டி எடுத்துக்கோங்க. இது போல் சின்ன சின்ன பால்ஸாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு பாலாக போட்டு எடுங்க. அப்பப்போ நீங்கள் திருப்பி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து கோல்டன் ப்ரௌன் வந்து டேர்ன் ஆகும். அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை விட இது போல் மட்டனில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன் யூஸ் பண்ணியும் செய்யலாம், அதுவுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
செவன் டு எயிட் மினிட்ஸ் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்க அப்படின்னா இது போல் உங்களுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து டேர்ன் ஆகும். அந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து டேரெக்டாக நம்ம டிஷ்யூ பேப்பர் மேலே ஆட் பண்ணோம் அப்படின்னா இதில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயிலெலாம் உங்களுக்கு வந்துட்டு ட்ரைன் ஆயிரும். இந்த மட்டன் ரோஸ்ட்டை நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா பசங்க வந்து ஸ்நாக்ஸ்ன்னு நினச்சி எடுத்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு கூட சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மட்டன் ஃப்ரையை டேரெக்டாக நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா மட்டன் குழம்பு அதே ப்ரிப்பரேஷன் நம்ம செஞ்சுட்டு இந்த மட்டன்ஸை வந்து இது போல் ப்ரிப்பேர் பண்ணி அதை நீங்கள் ஆட் பண்ணி ஒரு கொதி கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அதுவுமே கோலா உருண்டை குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், உள்ளே நல்லா வெந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த மட்டன் கோலா உருண்டை ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இது போல் குக்கிங் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் நிறைய மோட்டிவேஷனல் வீடியோஸ், கேட் வீடியோஸ், அதாவது கேட் வந்து ரொம்ப ஃபன்னி ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அது வேணும்னாலும் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கலாம். ரொம்பவே என்டர்டெய்னிங்காக இருக்கும். ஒரு டைம் சேனலை கோத்ரூ பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.